வணக்கம். ஜோட அன்பர்களுக்கும் காணொளி நேயர்களுக்கும் மந்திர பிரியர்களுக்கும் என்னாலும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். ஓம் அகத்தீஸ்வராய நமக. இந்த பதிவில் மிகவும் சக்தி வாய்ந்த சனீஸ்வர பகவானின் ஸ்லோகத்தை நான் பதிவிட விரும்புகிறேன். சனி பகவானுடைய அருமை பெருமை அளப்பரியது. பொதுவாக சூரியனுக்கு இரண்டு மனைவிகள், உஷாதேவி, பிரத்யுஷா தேவி. இந்த பிரத்யுஷா தேவிக்கு பிறந்தவர்தான் சனி பகவான். ஆக சூரியனுக்கு எவ்வளவு சர்வசக்தி ஆற்றல் இருக்கிறதோ அதற்கு இணையான சர்வசக்தி படைத்தவர் இந்த சனி பகவான். பொதுவாக சூரியன் பகல் கிரகம் என்றால் சனி பகவான் இரவு கிரகம். நிசி கால பிதா என்று சொல்வார்கள். ஒரு ராசி கட்டத்தில் பன்னெண்டு ராசி கட்டத்தில் சூரியன் ஒரு மாதம் என்று பன்னிரெண்டு மாதங்கள் வலம் வருகிறார். ஆனால் ஒரு ராசி கட்டத்தில் இரண்டரை ஆண்டுகள் சனி பகவான் வலம் வருகிறார். அதனால் அவரை மந்தன் என்றும் கூறுவது உண்டு. பொதுவாக சனி பகவான் மிகவும் நீதி, நேர்மை, தயவு, கருணை, கடாட்சம் கொண்டவர். கால பைரவருடைய சீடர். நவகிரக அமைப்பில் ஏழாவது கிரகமாகவும் ஆயுள் ஆரோக்கியம் தரும் கிரகமாகவும் பலவிதமான நன்மையை, சுகபோகத்தை, உலக புரட்சியை நடத்துகின்ற கிரகமாகவும் சனி பகவான் கருதப்படுகிறார். ஆக ஒரு ஜாதகத்தில் ஆயுள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க வேண்டுமென்றால் சனி பகவானுடைய பேரருள் அந்த ஜாதகருக்கு இருக்க வேண்டும். பொதுவாக பன்னிரண்டு ராசியில் பூசம், அனுசம், உத்திரட்டாதி என்ற நட்சத்திரம் கொண்டு சனி பகவான் கிரக தேவதையாக கருதப்படுகிறார். சனி பகவானுடைய அதி தேவதை யம தர்மன் என்றும் கால பைரவர் என்றும் சிவபெருமானை வழிபட்டு கிரக பதவி அடைந்தார் என்றும் அவருடைய புராண மகிமை கூறப்படுகிறது. ஒரு ஜாதகத்தில் எவ்வளவு ஏழையாக பிறந்தாலும் சனியுடைய பூரண கடாட்சம் இருந்துவிட்டால் அவர் செல்வ செழிப்பிலும் அறிவு விலாசத்திலும் மேதா விலாசத்திலும் பெரிய கல்விமானாகவும் இந்த உலகத்தை புரட்டி போடும் புரட்சியாளனாகவும் வலம் வந்து விடுவார். அவ்வளவு பெருமை வாய்ந்தவர் சனி பகவான். ஆக உயர்வுக்கு உயர்வாகவும் நீதிக்கு நேதியாகவும் நேர்மைக்கு நேரிய நேர்மையாகவும் சொல் ஒன்று செயல் ஒன்று என்று தெளிவான ஒரு சத்தியத்தை பரப்புகின்றவர் சனி பகவான். பொதுவாக சனி பகவான் ஏன் மந்தன் என்று சொல்கிறோம் என்றால் அவருடைய வேகம் மிகவும் கடுமையானது. அவர் தொடர்ந்து சுற்றி கொண்டிருந்தால் இந்த பூலோகம் தாங்காது என்றும் அவரை மெதுவாகவே சுற்ற வைத்தனர் என்று இந்த ஜோதிட அன்பர்கள் ஆராய்ச்சியில் கருதுவார்கள். அது ஒரு சிறு கதை உண்டு. அண்ட சராசரத்தில் ஒரு சித்தர் தியானம் செய்து கொண்டிருந்தார், தவம் செய்து கொண்டிருந்தார். சனியுடைய சுழற்சியுடைய ஓட்டம் சுற்றி வரும் பொழுது அந்த சித்தரை இடித்து கொண்டு சென்று விட்டார். இல்லாமல்ல இறைவனை ஒருமுகமாக தியானித்துக் கொண்டிருக்கின்ற அந்த சித்தருடைய கிரக வேகம் தாங்க முடியாமல் அவர் அதிர்ந்தார். எந்த ஒரு பற்று இல்லாமல் நானே இவ்வளவு வேகத்தை தாங்க இயலவில்லையே, பூலோகத்தில் இருக்கின்ற உயிர்கள் மக்கள் அனைவருமே பற்று உள்ளவர்கள், அதாவது ஆசை உள்ளவர்கள். அவர் இந்த வேகத்தை, சனியுடைய வேகத்தை எப்படி தாங்குவார்கள்? அதனால் அவருடைய வேகத்தை குறைக்கும் வண்ணம் தன்னுடைய கா அவருடைய காலில் ஒரு காயத்தை ஏற்படுத்தினார் என்று ஒரு சிறு செவிவழி கதை ஒன்று உண்டு. பொதுவாக சனி பகவான் எந்த அளவுக்கு நீதி நேர்மையோ அந்த அளவுக்கு ஆணவமும் கொண்டவர். அந்த ஆணவத்தால் அனைவரையும் பீடிப்பவர். ஒரு சித்தருக்கு சனி பகவான் ஆகாத இடத்தில் ஏழரை சனி, கண்டமச்சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி என்று தொடர்ந்து வந்தால் என்னதான் அறிவு தெளிவிருந்தாலும் தான் என்ற அகந்தை வந்துவிடும். இந்து சோதனை தந்து அனுபவ பாடத்தை கற்றுத்தருபவர். ஆக சனி பகவானுடைய ஆணவத்தை குறைக்கும் வண்ணம் கால பைரவர் தன்னுடைய தண்டத்தால் அவருடைய இடது காலை அடித்தார் என்றும், அதன் பிறகு அவர் ஊனமடைந்தார் என்றும், மந்தகதி அடைந்தார் என்றும், அவருடைய ராசி கட்டத்தினுடைய ஓட்டம் ரெண்டரை ஆண்டுகளாக நீடிக்கிறது என்றும் ஒரு ஒரு சொல் கதை ஒன்று உண்டு. ஆக சனி பகவானுக்கு பல கதைகள் சொன்னாலும் சூரியனுடைய நேரடி மைந்தர், இரண்டாம் மனைவிக்கு பிறந்தவர். ஆக அவர் சிவபெருமானை பூஜித்து கிரக பதவி அடைந்தார் என்றும், உலகத்தில் நீதியை நிலைநாட்டுபவர் என்றும், மனு நீதியை பரப்புவர் என்றும், ஜீவகாருண்யத்தை பரப்புவர் என்றும், விடுதலை வேட்கையை தருபவர் என்றும் ஒரு பெருமை வாய்ந்த சிறப்பு செய்தி அவருடைய கிரக அம்சத்தில் காரகத்தில். பொதுவாக ஏழையாக இருந்தாலும் செல்வந்தனாக ஆகிவிடுவார். செல்வந்தனாக இருந்தால் பர உபகார வள்ளல் தன்மை வாய்ந்து விடுவார் என்று சனிபகவானுடைய அருள் கிடைக்கின்றது. இப்படித்தான் ஜாதகத்தில் அந்த கதை வருகிறது. ஆக என்னதான் நாம் அனுபவ பாடத்தில் சனிபகவானை ஆராய்ந்தாலும் ஒருபொழுதும் சனிபகவானுடைய பேரருளை மிகையாக சொல்லிவிட இயலாது என்று அவ்வளவு செல்வாக்கு உடையவர். ஆக சனிபகவானுடைய பேரருள் பெற்றவர்கள் நீதிமான்களாக, தியாகிகளாக, வள்ளல் பெருந்தகைகளாக, உலகத்தையும் உலக மக்களையும் நலம் பயக்கும் வண்ணம் சேவை செய்கின்ற நல்ல வாழ்நாள் சாதனையாளராகவே அந்த பிராப்த யோகத்தை சனி பகவான் தருகிறார். பொதுவாக பூசம், அனுசம், உத்திரட்டாதி என்ற மூணு நட்சத்திரம் அவருடையது. ஆக இந்த சனி பகவானுடைய அமைப்பில் பத்தொம்போது ஆண்டுகள் ஒரு தசா வருடத்திற்கு. அப்படியெனில் சனிபகவானுடைய மகிமை அளப்பரியது. சனிபகவானுடைய கிரக அமைப்பில் ஆயுள் காரகனாக வருகிறார். கோச்சாரத்தில் மூன்று ஆறு பதினொன்று என்ற இடத்தில் சனிபகவான் வந்து அமர்ந்தால் பலவிதமான வாழ்வில் முன்னேற்றங்களை தந்து விடுவார். அவருடைய திருவருளை பெற வேண்டுமென்றால் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு அதனுடைய அதிதேவதையாக காலபைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். அல்லது நவகிரக மண்டலத்தில் சனி பகவான் மேற்கு நோக்கி இருக்கிறார், அவரை வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாடு மட்டும் போதுமா என்றால் அது போதாது. நீதி, நேர்மை, தயவு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, சொல், செயல் ஒருமித்த கருத்தோடும் உண்மைக்காகவும் சத்தியத்துக்காகவும் வாழ்பவர்களை அவர் எப்போதுமே சூட்சமமாக ஆசீர்வதிக்கிறார் என்று சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள் தங்களுடைய அனுபவத்தில் நடைமுறையில் சொல்லுகிறார்கள். அப்படியென்றால் இந்த உலகத்தில் செயற்கரிய செயல் செய்பவர் சூரியன் மட்டுமல்ல, சனி பகவானும் கூட. சூரியன் அரசன் என்றால் அந்த அரசனை எதிர்த்து கேள்வி கேட்பவர் சனி பகவான். அந்த அரசனுக்கு இணையாக மக்கள் ஆட்சியை கொண்டு வந்து தந்தவர் சனி பகவான் என்று அவருடைய ஆராய்ச்சி தகவல்கள் குறிப்பிடப்படுகின்றன. அவ்வளவு பெரிய சனி பகவான் காலபைரவருடைய சீடன். ஆக காலபைரவரை வணங்கினால் இவருடைய அருள் உண்டு, இவரை வணங்கினாலும் நேரடியாக இவர் அருள் உண்டு. ரெண்டாவது, ஆயுள் காரகன் என்பதால் சித்தர்களுடைய அம்சத்தை இவர்தான் வழங்குகிறார். ஜீவ சமாதி, சித்தர்களுடைய இரவா நெறி, அதே நேரத்தில் காயகல்ப மூலிகைகள், இவையெல்லாம் சனிபகவானுடைய கிரக யோகத்தால் தான் கிடைக்கின்றது என்று அகத்தியருடைய நாடி ஜோதிட வழியாக நான் அறிந்து கொண்டேன். ஆக சனிபகவானுடைய பெருமை அளப்பரியது. அவருடைய ஸ்லோகத்தை அன்றாடம் நீங்கள் பாராயணம் செய்து கொண்டால் உங்களுக்கு நல்ல மன அமைதி, உடல் நலம், மனநலம், செயல்நலம், ஆயுள், ஆரோக்கியம், சகல சம்பத்து, தன தானியம், பசுபுத்திர லாபம் எல்லாம் கிடைக்கும் என்றும் பொதுவாக அவருடைய சுலோகத்துடைய மகிமை சொல்லப்படுகிறது. அது என்ன சுலோகம் என்றால் ஒரு முக்கியமான சுலோகம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம். இந்த சுலோகம்தான் ஒரு முக்கியமான சுலோகம். இந்த சுலோகத்தை அன்றாடம் உங்களுடைய பக்தி வழிபாட்டில் பாராயணம் செய்து வந்தால், அல்லது சனிக்கிழமை தோறும் தொடர்ந்து ஒன்பது முறை, பதினோரு முறை, இருபத்தோரு முறை என்று பாராயணம் செய்து வந்தால் சனிபகவானுடைய பூரண கடாட்சம் கிடைக்கும். அறிவு விருத்தியாகும், மேதாவிலாசம் கிடைக்கும், நல்ல எண்ணங்கள் மேன்மையடையும், நம்மளுக்கு இடையூறாக இருப்பவர்கள் நம்மை விட்டு விலகுவார்கள், நல்ல எண்ணம் கொண்டவர்கள் நம்மளோடு நட்பு கொள்வார்கள். நாம் நல்ல எண்ணங்கள் கொண்ட மனிதர்களோடு நட்பு கொண்டு நம்முடைய எண்ணத்தையும் குணத்தையும் பெருக்கிக் கொள்ளலாம். அவருடைய பூரண அருள் கிடைக்கும். நீதிமானாகவும் மேன்மையான சிறந்த மனிதனாகவும் வலம் வருவதற்கு சனி பகவானுடைய அருள் கடாட்சம் வேண்டும். அவ்வாறு சனி பகவானுடைய தோஷம் நிவர்த்தி செய்யவும் கிரக ரெண்டாம் இடம், நாலாம் இடம், எட்டாம் இடம், ஏழாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் இந்த கிரக தோஷமும் கோச்சார தோஷம் நிவர்த்தியாகவும், ஜனன ஜாதகத்தில் பாதகமான இடத்தில் சனிபகவான் அமர்ந்து தோஷம் செய்தால் அவருடைய தோஷம் நிவர்த்தி செய்யவும் அன்றாடம் உங்களுடைய பக்தி வழிபாட்டிலும் சனிக்கிழமை தோறும் இந்த சுலோகத்தை பாராயணம் செய்து வந்தால் உங்களுக்கு சனிபகவானுடைய பூரண அருள் கிடைக்கும் என்று இந்த சுலோகம் மீண்டும் ஒரு முறை. நீலாஞ்சான சமாவாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் என்ற சுலோகத்தை தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் அவருடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்றும், நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடோடும் இல்வாழ்விலும் இறைவாழ்விலும் தான தர்மத்தோடும் தயவோடும் கருணையோடும் ஜீவகாருண்யத்தோடும் ஒழுகி வாழ்ந்தால் அவருடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்றும் இந்த ஸ்லோகத்தை நீங்கள் அன்றாடம் உங்களுடைய பக்தி பாராயணத்தில் மனனம் செய்து ஜெபம் செய்து வாருங்கள். சகல சௌபாக்கியம் கிடைக்க சனி பகவானுடைய பூரண அருள் கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சனீஸ்வராய வித்மகே ரவிபுத்ராய தீமகி தன்னோ சனியச்ச பிரசோதயாத். நன்றி, வணக்கம்.